பாருருவாய எண்ணப் பத்து மாணிக்கவாசகர் திருவாசகம். பண்ணிசை அமைத்தவர் ஆசான் மா. Senthamizan. பாடுபவர் ஆசான் மா. Senthamizan. ஒலி வடிவமைப்பாளர் ஆதிரை. பதிவிடம் பட்டினத்தார் பயிலகம், திருவெண்காடு. புரவலர் செம்மை திருத்தொண்டர் கி. காசிராமன்.
பாருருவாய பிறப்பற வேண்டும் பத்திமையும் பெற வேண்டும். சீருருவாய சிவபெருமானே செங்கமல மலர் போல. ஆருருவாய என் ஆரமுதே உன் அடியவர் தொகை நடுவே. ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே. உரியேன் அல்லேன் உனக்கடிமை உன்னை பிரிந்திங்கொரு பொழுதும் தரியேன் நாயேன் இன்னதென்றறியேன் சங்கரா கருணையினார். பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்றுன் பெய்கழல் அடிகாட்டி பிரியேன் என்றென்றருளியதும் பொய்யோ எங்கள் பெருமானே. என்பே உருக நின்னருள் அளித்துன் இணைமலர் அடிகாட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழுமுதலே. இன்பே அருளி எனையுருக்கி உயிருண்கின்ற எம்மானே. நண்பே அருளாய் என் உயிர் நாதா நின்னருள் நாணாமே.
பத்திலனேனும் பணிந்திலனேனும் உன் உயர்ந்த பைங்கழல் காண பித்திலனேனும் பிதற்றிலனேனும் பிறப்பறுப்பாயம் பெருமானே. முத்தனையானே மணியனையானே முதல்வனே முறையோ என்று எத்தனையானும் யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்தாற்றேனே. காணுமதொழிந்தேன் நின்றிருப்பாதங் கண்டு கண் களிகூர பேணுமதொழிந்தேன் பிதற்றுமதொழிந்தேன் பின்னையம் பெருமானே. தாணுவே அழிந்தேன் நின் நினைந்துருகும் தன்மையன் புன்மைகளார் காணுமதொழிந்தேன் நீ இனி வரினும் காணவும் நாணுவனே. பாற்றிரு நீற்றம் பரமனை பரங்கருணையோடும் எதிர்ந்து தோற்றிமையடியார் கருட்டுரை அளிக்கும் சோதியை நீதியிலேன். போற்றிய நமுதே என நினைந்தேத்தி புகழ்ந்தழைத்தலறி என்னுள்ளே ஆற்றுவனாக உடையவனே என்னை ஆவான் அருளாயே.
பாருருவாய பிறப்பற வேண்டும் பத்திமையும் பெற வேண்டும் சீருருவாய சிவபெருமானே செங்கமல மலர் போல ஆருருவாய என் ஆரமுதே உன் அடியவர் தொகை நடுவே ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்யக் கொண்டருளே.